எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாய் இருக்குதேங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுறது. ஒரு சில பேர்லாம் அப்படி தான். யோசிச்சுலாம் பேசுகிறது கிடையாது, யோசிக்கிறதும் கிடையாது, நம்மளையும் யோசிக்க விடுறதும் கிடையாது. என்னத்தையாவது பேசி வச்சிடுறது வாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ஒரு முறை சிவாஜி கணேசன் அப்படி தான், ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் தான் என்ன பண்ணார், ஒரு முறை ஏதோ ஒரு விழாவில் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ இந்த மாதிரிலாம் க சோஷியல் மீடியா கிடையாது, கம்யூனிகேஷன்லாம் இந்த அளவுக்கு ஷார்ட்டாக அப்போ கிடையாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு மேடை மைக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நீ வந்துட்டு கண்ணதாசனே நீ மிஞ்சிட்ட அப்படின்ட்டாரு வைரமுத்துவ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாச்சு இது. கண்ணதாசன் எங்கே வைர அப்போ அதுக்கு அது வரைக்கும் வைரமுத்து மேலே நல்ல மரியாதை வச்சுருந்தவங்க எல்லாருமே கண்ணதாசனை இழுத்து விட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க. சிவாஜின்னு கூட பார்க்கல, நீ எப்படி இந்த வார்த்தையை சொல்லுவ நீன்னு, உன் படத்துக்கெல்லாம் என்ன மாதிரி பாட்டு எழுதினாரு அந்த மனுஷன், அவரை கொண்டாந்து இவன் கூட ஒப்பிட்டு வச்சிருக்கிற, இவன் ஒரு ஆளா உனக்கெல்லாம், இவெல்லாம் ஒரு ஆளா, இவன் எழுதுறது தான் ஒரு பாட்டா. அது வரைக்கும் ரசித்தாங்க பாட்டை. இந்த வார்த்தைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பொங்கி எழுந்துட்டாங்க. எப்படி வந்துட்டு நீ கண்ணதாசனாசி, உனக்கு தேவைன்னா வைரமுத்து தூக்கி வச்சுட்டு பேசிட்டு போ, கண்ணதாசனை நீ எப்படி தரக்குறைவாக பேச. இதில் எம்ஜிஆர் ரசிகர்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, க கடைசியில் ஒரு சில காலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்ணதாசனை வந்துட்டு பயன்படுத்தலை எம்ஜிஆர், வாலியை அதிகமாக பயன்படுத்தினார். ஏன்னா வாலியோடைய வார்த்தைகள் அந்த மாதிரி. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு பொருத்தமான பல வார்த்தைகளை வாலி தான் எழுதியிருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இருக்கிற கடுப்பு எல்லாம் வந்துட்டு எம்ஜிஆரோட ரசிகர்களும் சேர்ந்துக்கிட்டு பெருசாக பூதாகரமாக கிளப்பி விட்டாங்க அந்த பிரச்சனையை. சிவாஜிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. உடனே இந்த கேஸ் கட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு போகுது. அவர் கேஸ் கட்டை விசாரிக்கிறாரு. ஏப்பா அவர் என்னப்பா தப்பாக சொன்னார், கண்ணதாசனையே நீ மிஞ்சி இருப்பாய் அப்படின்னா கண்ணதாசனை தானே முதன்மைப்படுத்துறாரு, அப்போ கண்ணதாசன் தான் பெரிய ஆள். கவியரசு பட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையில தான் கவியரசு கண்ணதாசன், கவியரசு வைரமுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையும் போச்சு இல்லையா. அவர் என்ன பண்ணிட்டாரு, கவியரசு தான் ஏன் உங்களுக்கு பிரச்சனை, கவியரசு கண்ணதாசனாக இருந்துட்டு போட்டோம், இனிமேல் இவர் கவி பேரரசு வைரமுத்தா இருந்துட்டு போட்டோன்ட்டார். ஸோ அதுக்கு பிறகு தான் கவியரசு கவி பேரரசு ஆன கதை. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமீபத்தில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். அதை நான் அப்புறமா வர விஷயத்துக்கு எனக்கு ஞாபகப்படுத்துங்க, ஏன்னா நான் மறந்துடும் பேசிகிட்டு இருக்கும்போது.
ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக இசையில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டு இசையில், தமிழ் கலாச்சாரத்தில், சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு இந்த சதி சுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கர்நாடிக் மியூசிக்கில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாடல்கள்லாம் போய்கிட்டு இருந்தது. ஸோ அந்த காலகட்டங்கள்லையுமே ரசிக்கிறதுக்கு ஆள் இருந்தது. அதனால தான் அந்த மாதிரி பாடல்கள்லாம் பிரச பெரிய பிரகாசமாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து எம்எஸ்வி வராரு, எம்எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி, பல இசையமைப்பாளர்கள் வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா வராரு. அதுக்கப்புறம் காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல இசையமைப்பாளர், அவர் தம்பி கங்கை அமரன் இசையமைக்கிறாரு, சந்திரபோஸ் வராரு, எஸ் ஏ ராஜ்குமார் வராரு, வித்யாசாகர் வராரு, மரகதமணி, சௌந்தர்யன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா A R Rahman, Deva, Harris Jayaraj, Imman, இப்படி பெருசாக லிஸ்ட்டு போய்கிட்டு இருக்க. நீங்கள் முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுங்க எனக்கு. ஏன்னா நான் எனக்கு ஞாபகத்தில் இருக்க பேர்லாம் சொல்லிட்டேன். ஹாரிஸ் ஜெயராஜ் வரைக்கும் வித்யாசாகர் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இசையில் நம்மளை ஆண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. காப்பி ரைட்ஸ் பா காப்பி பாடல்களாக இருக்கட்டும், சொந்தமான டியூன்களாக இருக்கட்டும். சொந்தமான டியூன்கள்லாம் இங்கே போட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இசையமைக்கிறவனுக்கு தான் தெரியும் எந்தெந்த இசையிலேருந்து எந்தெந்த பாட்டை பிரித்து எடுக்கலாம், எந்த பாட்டு வரிகள்லேருந்து எந்த புதுசாக டியூன் எடுக்கலாம். ஏன்னா இது கங்கை அமரன் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் எவ்வளோ பாடல்கள் காப்பி அடிச்சோன்னு தெரியுமா, ஆனால் உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறாரு. இந்த ஈன பொழப்புக்கு நம்ம வேற போய் அதை கண்டுபிடிக்கணுமா? அவர் கேட்குறாரு, நாங்கள் எவ்வளோ பாட்டில் காப்பி அடிக்கணும்னு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. பாட்டுக்கு பாட்டு எடுத்தே நான் பாடுவதை கேட்டாயோ, இந்த பாட்டில் இருந்து தான் பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன் இந்த பாட்டை சொல்கிறாரு. அப்போது திருடனுக்கு தான் தெரிஞ்சிருக்கு எப்படி திருடணும்னு. இப்போ சாதாரண குடும்பத்தில் இருக்க ஒரு ஆளை கொண்டு போய் ஒரு ஃபேமிலி மேனை போய்ட்டு இந்த செவரியர் குச்சி திருடிட்டு வாடான்னா திருடுவானா? இதுவே ஒரு ப்ரொஃபஷனல் திருடனாக இருக்கட்டும், அவன் உள்ளே குதிப்பான், தட்டுவான், தடவி பார்ப்பான், தொடுத்து பார்ப்பான், தொடங்கி பார்ப்பான், எங்கெங்கெல்லாம் எங்கெங்கே டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குது, எங்கே லொட்டு லொட்டுன்னு சத்தம் கேட்குது, எல்லாமே அவனுங்க வந்துட்டு ஒரு அவனுங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேனே, இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வீதிக்கெல்லாம் நம்ம நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் வந்துட்டு இந்த மண்பாண்டம் உட்காந்து செய்வாங்க உட்காந்துட்டு. அது ஒரு நெளிவு சுழிவோடு செய்வாங்க, எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னடா என்னமோ வீலை போட்டு சுற்றுறாங்க, மண்ணை வைக்கிறாங்க, ம மாநாடு. இப்போ இதையே கூட்டு கொண்டு போயிட்டு நம்மளாம் உட்காந்து மண்பானை செய்ய சொன்னோம்னா செய்ய முடியாது. அவருக்கு தான் தெரியும். அப்போ அதே மாதிரி இளையராஜாவை கூட்டிட்டு வந்து உட்காந்து மண்பானை செய்யலான்னா மண்பானை செய்ய தெரியாது. இப்போ இந்த நம்ம பாட்டை முப்பாட்டம்னு சொன்னோம் இல்லையா, இவரை கொண்டு போயிட்டு ஹார்மோனியத்தை கொடுத்து பாட்டு போடுங்கன்னா அவருக்கு தெரியாது. ஸோ அந்தந்த கலைகளில் யார் பிரசித்தி பெற்று நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த வகையில் எந்த பாட்டை எங்கே போய் திருடுனா ஒரு டியூன் கிடைக்கும் அப்படிங்கிறது இசையமைப்பாளனுக்கு தெரியும். இன்றைக்கி பல படங்கள் பல கதைகள் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப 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 மௌனராகம் வந்துட்டு ராஜா ராணியாகவும், சத்திரியன் வந்துட்டு தெரியாவும், அலெக்ஸ் பாண்டியன் வந்துட்டு என்ன படம் அது, விஸ் இதே ஒரு படம், விஜய் மூணு நடிச்சு வேஷத்தில் நடித்த படம் நினைக்கிறேன், பேர் கூட வந்து தொலை மாட்டேங்குது. அந்த மாதிரி எல்லாம் காப்பியாக தான் வந்துகிட்டு இருக்குது. என்னன்னு கேட்டால் ஏழு சுரங்கள் தாங்க, அதுக்கு மேலே ஒன்றும் தாண்டி இல்லைங்கன்ட்டு போகிறான் ஒரு டைரக்டரு. இவன் படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணுது. அதான் ஒரு வேதனையான ஒரு நியூஸ் ஒன்று. அந்த அளவுக்கு மக்கள் இன்னைக்கு காஞ்சி போய் கிடக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாட்டை திருடினா எங்கெங்கே மியூசிக் வரும்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு தான் தெரியும். ஸோ எப்படி எது இருந்தாலும் சரி, நம்மளை கட்டி வச்சிருக்கிற ஒரு சில இசையமைப்பாளர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது இளையராஜாவாக இருக்கட்டும், ரஹ்மானாக இருக்கட்டும், இன்னும் மற்ற மற்ற இசையமைப்பாளர்கள் இவங்களாக இருக்கட்டும். ஸோ எல்லாருக்குமே ஒரு தனி திறமை இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கெல்லாம் இன்னும் சரக்கு தீர்ந்து போச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர் இன்றைக்கும் மியூசிக் பண்ணுறார். இப்போ கூட எடுத்துங்க, விடுதலையில் ஒரு பாட்டு தனுஷை வச்சு பாட வச்சிருப்பாரு பாருங்க, அப்படியே கண்ணை மூடிட்டு கேளுங்க, அழகாக தூக்கம் வரும். அதுதான் ராஜா. சமீபத்தில் எடுத்துக்கோங்க, A R Rahman, என்ன படம் அது, இப்போ அந்த ஹிந்தியில், தமிழில் பெருசாக ஒன்றும் சமீபத்து பாடல்கள் ரஹ்மான்னு சொல்ல முடியாது. ஹிந்தியில் வந்து எடுத்துங்க, இந்த சம்காலியா, அதே மாதிரி மைதான். சம்காலியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு எக்ஸ்ட்ரா நிறையா மெலடி ஒரு பாட்டு கொடுத்துருப்பார். ஹிந்தி வார்த்தைங்கிறதுனால எனக்கு சடனாக அது வரல. அந்த நாடோடித்தனமான ஒரு பாட்டாக இருக்கும், பர்தேஸ் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா கொடுத்துருப்பார். இன்றைக்கும் கேட்கலாம், கண்ணை மூடிட்டு அழகாக கேட்டுட்டு உட்காந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான திறமை வந்து பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர்கள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் அனிருத்தை தவிர்த்துக்குங்க. ஏன்னா அவனுடைய இசை இசைன்னு சொல்கிறத விட இரைச்சல் அப்படிங்கலாம். எனக்கு தெரிஞ்சு அனிருத்து மேலே நான் ஒட்டுமொத்தமாலாம் குத்தம் சொல்ல மாட்டேன். அனிருத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு மூணு நாலு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணார். மூணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சரி, எத்தனையோ ஷார்ட்ஸு, எத்தனையோ ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜிவி பிரகாஷை கூட நான் மறந்துட்டேன். மதராசப்பட்டினம்லாம் சூப்பராக டைட்டானிக்கை காப்பி அடித்து கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரியான அவர் ஒரு காப்பி கேட்டவர். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வருதோ இல்லையோ இவர் படம் ரிலீஸ் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு மனுஷன் சினிமாவில் நடிக்க வந்து பல கதாநாயகிகளை தொட்டதுக்கு பிறகு பொண்டாட்டியே டைவர்ஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்டில் வந்துட்டு அவருடைய ஃபேன்ஸ் சொல்லிட்டு தெரியுறாங்க. நம்ம கருத்து கிடையாது இது. ஸோ சினிமாவுக்கு வராமல் இருந்தால் சைந்தவியோட ஒரு சந்தோஷமாக இருந்திருப்பார் அப்படிங்கிறாங்க. இருக்கலாம் மேபி, நம்ம என்ன அவங்க மனசுக்குள்ளே பூந்தா பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோடைய முதல்ல ஒரு மூணு நாலு படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு சொன்னோம்னா கனவே கனவே அந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சரி பல ஸ்டேட்டஸுக்கு பேக்ரவுண்டு அதுதான். அதே மாதிரி போனி போ அதோடைய பேக்ரவுண்டாக இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், அதெல்லாம் அனிருத் அனிருத் தான். எங்கேருந்துடா வந்தான் இவன், இவ்வளோ நாளாக எங்கடா இருந்தாங்கிற மாதிரியாக தான் இருந்துச்சு. விஐபிக்குள்ளே எப்போ வந்துட்டு ஹாலிவுட் பாடல்களை கொண்டாந்து இறக்கி காப்பி அடிக்க ஆரம்பித்தானோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு.
இறைச்சல் தான். அடிச்சு காதை இந்த பக்கம் காதில் கம்பியை குத்தி இந்த பக்கம் எடுன்னு சொல்லிட்டு இந்த பாண்டியராஜன் படத்தில் காமெடி சொல்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டால் ஒரு குத்து குத்தி இந்த பக்கம் இருக்கிற குப்பையெல்லாம் அடைச்சிட்டு வெளியே வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இறைச்சல் தான். ஸோ அந்த ஆளால் கடைசி வரைக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு கொடுக்கவே முடியல. ஹிட்டுன்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முதல்ல ஹிட்டுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உடனே இப்போ உடனே ஒரு கமெண்ட்டை தூக்கிட்டு வருவீங்க, இந்த படத்தில் இந்த பாட்டு ஹிட் இல்லையா, அந்த படத்தில் அந்த பாட்டு ஹிட் இல்லையான்னு. இன்றைக்கும் சரி, இளையராஜாவுடைய முதல் படம் அன்னக்கிளி, அந்த பாட்டை இன்றைக்கும் கேளுங்க. மச்சான பார்த்தீங்களா அந்த பாட்டாக இருக்கட்டும், இன்றைக்கும் போடுங்க, கொஞ்சம் கூட கா சலுப்பு தட்டாமல் கேட்கலாம். நண்டூருது நரியூருது பாட்டாக இருக்கட்டும், இன்றைக்கும் சலுப்பு தட்டு. அவ்வளோ தூரம் குணவான கிளாசிக்கில் கொண்டு போயிட்டோன்னு சொல்லுவீங்க. முதல் மரியாதை, கடலோர கவிதைகள், ஆண் பாவம், அன் அம்மன் கோயில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தால், இன்றைக்கெல்லாம் போட்டு கேளுங்க. எத்தனை வருஷம் அது, முப்பது நாற்பது வருஷத்து படங்கள் இன்றைக்கும் பாட்டு கேளுங்க, அப்படியே காதை கொடுத்து அழகாக கேட்டுக்கிட்டே தூங்கலாம். ஏதாவது ஒரு பாட்டை கேட்டு நான் தூங்கிட்டேன் அனிருத்தோட மியூசிக்கில், ஒரு பாட்டை உதாரணத்துக்கு சொல்லுங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல் ரெண்டு படங்களை விட்டுடுங்க, அது உண்மைதான், அவர் பாட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்த படங்களில் எந்த பாட்டு உங்களுக்கு யோக்கியமாக இருக்குது, யோக்கியதையாக இருக்குது? தர்பார்னு ஒரு படத்துக்கு போட்டால் கேரளாவிலேருந்து இந்த மதுரை பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு ட்ரம் செட்டு கொண்டு வந்து அடிப்பாங்க. அடிக்கிற அடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் எப்படா இருந்த கல்யாணத்தை மண்டபத்தை விட்டு ஓடுவோன்னு ஐடியா பண்ணுவாங்க. எங்கே ஓடுவோன்னா வெளியில் கிடையாது, அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிற அடுத்த சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்படின்னு வந்துட்டுவோம். அந்த மாதிரி ஓடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அடிக்கிற அடியில் கிழவங்க வயசானவங்களாம் வந்திருந்தாங்க அப்படின்னா ஆளை விடுறா சாமின்ட்டு ஓடி போயிடுவாங்க. அடி அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பசங்களுக்கு ஓகே தான், அதுவும் அந்த நேரத்துக்கு ஓகே தான். அதை வச்சுலாம் கேட்க முடியாது. வீட்டுக்கு போயிட்டு அந்த குரூப்பை கூப்பிட்டுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் நான் தூங்கணும்ட்டு அடிக்க சொன்னால் தூங்குவீங்களா? அந்த மாதிரி தான் அனிருத்தோடைய மியூசிக் தர்பாரில் இருந்துச்சு. அடுத்து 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 வந்த படங்கள் எல்லாமே காப்பி. நீங்கள் நான் சொல்கிறேனேங்கிறத என்கிட்ட நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரூஃப் பண்ண முடியாது. ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும் எனக்கு. எடுத்து போட்டு டக்குன்னு வந்துட்டு லிங்க்கை கொடுக்க லிங்கை கொடுக்கவோ அந்த வீடியோவை கட் பண்ணி இந்த ஓரமாக ஓட விடவோ என்னால் முடியாது. ஏன்னா எனக்கு ஸ்ட்ரைக் வரும். நீங்கள் போயிட்டு அனிருத் காப்பி அனிருத் காப்பி சாங்ஸ்னு இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். இப்போ விஷயத்துக்கு வரேன். யாரோ ஒருத்தர் குரல் கொடுத்தீங்க, ஏற்கனவே வந்துட்டு ஒரு சொன்ன விஷயத்தை கண்டினியூட்டி இல்லாமல் விட்டுட்டீங்க, அதை ஞாபகப்படுத்துகிறேன்னு. அது என்ன விஷயம்னா, ஒரு தடவை ஒரு முறை ஒரு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா RAJINIKANTH அடுத்த ரஹ்மான் வந்துட்டு அனிருத் அப்படின்ட்டு போயிட்டு அப்படி வாய் வருது வாய் இருக்குதேங்கிறதுக்காக என்ன வேணால் பேசலான்னு சொல்லி நான் ஓப்பனிங்கில் ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, நான் கூட உங்களை ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேனே. ஸோ அதுக்கு தான் அதை சொல்ல வரேன். வாய் இருக்குதேங்கிறதுக்காக ஏஆர் ரஹ்மானை கொண்டு போய் அனிருத்தோட ஒப்பிட்டு பேசுறதா? அனிருத் எங்க, ஏஆர் ரஹ்மானுங்க? இதை முதல்ல ஏன் அனிருத்தே ஒத்துக்குவாரா? இது ரஜினி பண்ண தப்பு. நான் அனிருத்த இந்த விஷயத்த குறை சொல்ல வரல. அவனே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு விழாவில் சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா, ஏஆர் ரஹ்மானுக்கு அப்புறம் எவன்டான்.
அது உண்மைதான். நான் அந்த வார்த்தையை முழுசாக ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது எப்படி வருது அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானுக்கு பிறகு இசையமைப்பாளர்களே வரமாட்டாங்க, அப்படி கிடையாது. ஏஆர் ரஹ்மானுடைய காலகட்டம் ஏஆர் ரஹ்மானுடைய காலகட்டம் தான். நிச்சயமாக அவருடைய இசையத்தோட யாராலையும் முடியாது. இதுக்கப்புறம் வரக்கூடியவன் அவன் வந்து ஹிட் பண்ணுவான், நிறைய சாதிப்பான், நிறைய வெற்றி பாடல்களை கொடுப்பான், புது புது டியூன்களை கொடுப்பான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் இதே காரியத்தை வந்து அவருடைய மகன் ஏஆர் அமீன் அவரே கூட செய்யலாம். இளையராஜாவோட பிள்ளைங்க தான் எல்லாம் ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு பத்து படம் பண்ணிச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா யுவன் சங்கர் ராஜான்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியல. கோட்டில் ஒரு பாட்டு வெளியிட்டாங்க. இதுக்கே விஜய் தான் வந்து அந்த பாட்டை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னாங்க. அந்த லட்சணத்தில் இருக்குது விஜயோட டேஸ்ட்டு. இது போக அடுத்த சிங்கிளையும் அவர் தான் சூஸ் பண்ணுவார். அது எப்படி இருக்க போகுதுன்னு இப்போ நினச்சாலே அடிவேர்லாம் கலக்குது, அந்த பாட்டு எப்படி இருக்குமோன்னு. ஸோ அப்படி போய்கிட்டு இருக்குது வாரிசுகள்லாம். ஸோ ஏஆர் ரஹ்மானுடைய வாரிசு வந்து என்ன மாதிரி பண்ண போகிறான்னு தெரியல. பட் நினைவு இருக்கா அப்படின்னு சொல்லி பத்து தலை படத்தில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். எக்ஸ்ட்ரானரியான மெலடி. உண்மையிலேயே சொல்கிறேன் நான், அந்த அது அது வேற மாதிரி ஒரு பாட்டு. அது நினைவு இருக்கா, நீங்கள் யாரும் கேட்கல அப்படின்னா போயிட்டு பத்து தலை படத்தில் கேட்டு பாருங்க. எக்ஸ்ட்ரானரியாக பாட்டு பாடியிருப்பார். உண்மை அது பல பேர் சொன்னாங்க, அது அவர் போட்ட டியூன் தான், அது ரஹ்மான் அந்த டியூன் போடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாரிசு காத்திருக்குது, ஒரு வாரிசு உருவாகிறது. இந்த படத்தில் கூட பாட்டு கேளுங்க, பாட்டு சூப்பராக இருக்கும். ஒரு வாரிசு உருவாகிறது, பிரதாப் போத்தன் ஹீரோவாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத்தை கொண்டு போய் ஏஆர் ரஹ்மான் இடத்துல உட்கார வச்சார். ஏஆர் ரஹ்மானுடைய சரக்கு இன்னும் தீரலை. அவருக்கு வாய்ப்பு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியாக அமையலை. அவரும் அமைச்சிக்கல அப்படிங்கிறாங்க. அவர் வந்து ஆல்பத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாருன்னு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் பல படங்களுக்கு இசையமைக்கணும், பல வெற்றி பாடல்கள், நல்ல பாடல்கள் கொடுக்கணும். பட் அனிருத்தை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சு அனிருத்தையும் கேவலப்படுத்தி, ஏஆர் ரஹ்மானையும் கேவலப்படுத்தி, அனிருத்தோடைய சரக்கு தீர்ந்து போச்சு. முதல் ரெண்டு மூணு படங்கள் அவ்வளோதான். அனிருத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த சரக்குக்கு ஒரு மூணு படம் பாட்டு போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ படங்கள் வரிசலாக வந்துக்கிட்டு இருக்குது, மூளைக்குள்ளேயும் ஒன்றும் கிடையாது, டியூன் கிடையாது, மியூசிக் கிடையாது. அப்போ என்ன பண்ண முடியும்? டக்குன்னு தூக்கூட ஹாலிவுட் ஆல்பத்தை, பாலிவுட் ஆல்பத்தை, எதையாவது ஒரு ஆல்பத்தை தூக்கிட்டு வா, நடுவுல இருந்து ஒரு ரெண்டு உரி உரிச்சு ஒரு புதுசாக பாட்டை போட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் தான் இப்போ இந்தியன் டூவை பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அந்த படத்தை வந்து ஓ இப்போ கேட்க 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 நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் சொன்னார். கேட்க கேட்க தான் தெரியுது அவர் எந்தெந்த பாடல்கள்ல இருந்து இந்த பாட்டை பூரா காப்பி அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் அதுக்கு தான் லாயக்கு த நம்ம அனிருத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அவரையெல்லாம் ஒரு இசையமைப்பாளர் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். தேவையில்லாமல் அணி சொம்புகள், அனிருத் சொம்புகள், அனிருத் குஞ்சுகள் பணம் வாங்குறதோட நிறுத்திக்குங்க. சோசியல் மீடியாவில் வந்து உட்காந்துக்கிட்டு வீணாக அசிங்கப்படுத்தாதீங்க அனிருத்தை. அவங்ககிட்ட திறமையெல்லாம் இருக்குது, நிச்சயமாக அவங்ககிட்ட இசை திறமை இருக்குது. ஸோ அதை வெளியே கொண்டுக்கிட்டு வந்து நல்ல பாடல்களை கொடுக்க சொல்லுங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாச்சும். ஏன்னா இந்தியன் டூ அநியாயமாக லைக்காவையும் சங்கரையும் வச்சு ஏமாற்றி செஞ்சு விட்டீங்க. இப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீங்கள்லாம் சோஷியல் மீடியாவில் ஏஆர் ரஹ்மானை தப்பு தப்பாக பேசுறதுனால தான் நாங்கள் வந்துட்டு ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்களை பற்றி பெருசாக பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள்லாம் வாயை அடக்கிக்கிட்டு, ஆமாங்க அனிருத் மியூசிக் காதை கிழிச்சு இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் இல்லை வெளியில் கொண்டுகிட்டு வருது அப்படிங்கிறத உண்மையை ஒத்துக்குங்க. யாரும் பேச போகிறது கிடையாது. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. வாய் இருக்குதேங்கிறதுக்காக மேடைகளில் என்ன வேணாலும் பேசாதீங்க. அனிருத் வேற, ரஹ்மான் வேற, இளையராஜா வேற, எம் எஸ் விஸ்வநாதன் வேற. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம் இருக்குது. இது எந்த இடத்துலையும் அனிருத்தை சேர்த்து பேசாதீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துக்கு அனிருத்தை எங்கேயாவது கொண்டு வைங்க, அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போகிறது கிடையாது. தயவு செஞ்சு ரஹ்மான் இளையராஜாவோடலாம் ஒப்பிட்டு பேசாதீங்க. அனிருத்துடைய சரக்கு தீர்ந்து போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் சங்கருக்கு இது ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னே ரஹ்மானோட பண்ண படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ நிற்கிது. இன்னைக்கு இந்தியன் டூ படத்துடைய பாடல் அவர் எங்கேயோ கொண்டுட்டு போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் ஒரு பெரிய ஹைப்பை கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் அனிருத் அந்த நேரத்துக்கு. அதுக்கப்புறம் வச்சு இன்னைக்கெல்லாம் ஹுக்கும் பாட்டை போய் கேளுங்க, சகிக்காது. ஆனால் அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளையராஜா ரஜினி இசையமைச்ச முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்த படங்களை பாட்டை கூட கொண்டு வந்து கேளுங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாக இருக்கும். அதைத்தான் கூலி படத்தில் அனிருத்தே செஞ்சிருக்கிறாரு. டிஸ்கோ டிஸ்கோ பாட்டை கொண்டு வந்திருக்கிறாரா இல்லையா? இதுதான் ரஜினி இளையராஜா, இதுதான் ரஜினி ரஹ்மான், இதுதான் அனிருத். அனிருத் தான். அனிருத்துக்குன்னு வேற ஒரு இடம் காத்துக்கிட்டு இருக்குது, அதில் கொண்டு போய் அனிருத் உட்கார வைங்க. இதுக்கப்புறமாவது வெற்றி பாடல்களை கொடுங்க அனிருத். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.